Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நல்ல புசு புசுன்னு ராகி பன் தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் ரொம்பவே ஈஸியாக quick காக இன்ஸ்டண்ட்டாக இந்த ராகி பன் தோசை நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லேயும் நீங்கள் வந்து கட்டி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ராகி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக சாஃப்டான புசு புசுன்னு பன் தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ராகி பன் தோசை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த ரவை வறுக்காத ரவை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் ஒன்றா ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதில் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் நம்ம எல்லாத்தையும் நல்லா கரெக்டாக அளந்து எடுத்துக்கணும். நான் சொன்ன அளவுகளில் எல்லாமே சேர்த்து செஞ்சு பாருங்கள். கரெக்டாக பந்தோசை வந்து நல்லா சூப்பராக புஸ்ஸுன்னு பொங்கி வரும். இந்த ராகி பந்தோசைக்கான அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைப்படும் போது அதை பார்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ரவை ஊறி வரத்துக்கு ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் ரவை ஊறி வந்தால் தான் பந்தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா ஊறி இருக்குது. ரவை பாருங்கள், நல்லா ஊறி இந்த அளவுக்கு நல்லா திக்காக கெட்டியாக வந்துருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கலந்த உடனேயே நீங்கள் வந்து பன் தோசை செய்யக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ரவை ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி கப்பில் மாற்றிட்டு இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே கூடாதுங்க. இதை அப்படியே நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைக்கும்போது மாவு வந்து நமக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. அரைச்சதோ இதோட கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு வந்து இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போது வந்து நம்ம இதில் விருப்பப்பட்ட காய் எது வேணாலும் துருவியும் சேர்த்துக்கலாம். பச்சையாக நீங்கள் அப்படியே கேரட் குடமிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வதக்கிட்டும் செய்யலாம். அப்படி காயெல்லாம் இல்லாத டைமில் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் கூட நீங்கள் வதக்கியும் செய்யலாங்க. இப்போ நான் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப சாஃப்டாக வதக்கிடாமல் லைட்டாக வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து கரைஞ்சிடக்கூடாது. லைட்டாக வதக்கிட்டு இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெங்காயம் வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெங்காயம் டைரெக்டாக கட் பண்ணிவிட்டு பொடிசாக அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சையாக வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, முக்கியமாக பன் தோசை வந்து நல்லா பொங்கி வரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வரும். இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பன் தோசைக்கு மாவு வந்து கரெக்டாக தயாராக இருக்குது. இப்போ பன் தோசை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து வேணுங்கிற அளவுக்கு மாவு உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் கேப் விட்டு மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சு 2-3 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் வெந்தும் வேகாததுமாக இருக்கும். ரொம்ப வெந்ததுக்கப்புறம் திருப்பக்கூடாது. இப்போது இதை அப்படியே திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் வேக வைங்க. கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். சூப்பராக அருமையான ராகி பன் தோசை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன் தோசை பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக புஷ்ஷுன்னு பொங்கி வந்திருக்குல்ல, ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்கும். அடுத்த இதே ப்ராசஸில் நம்ம ராகி பன் தோசை மறுபடியும் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கரண்டியில் வந்து ஒட்டாமல் திருப்ப வரும். அவ்வளோதான், சூப்பராக நம்ம ராகி பன் தோசை ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராகி பன் தோசைக்கு தொட்டு சாப்பிட எல்லா விதமான சட்னி வெரைட்டிஸும் பொருத்தமாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய விதமான சட்னி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி ராகி பன் தோசை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.